வணக்கம். இன்றைக்கி நம்ம புளியோதரை தொக்கு செய்ய போகிறோம். புளியோதரை தொக்கு செஞ்சு அதை நம்ம புளியோதரை சாதம் பண்ணி நான் காட்ட போகிறேன். எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நம்ம அம்மா நமக்கு விலாவரியாக சொல்லி கொடுப்பாங்க. சொல்லுங்கம்மா, என்னென்ன தேவைன்ட்டு.
இப்போ நம்ம புளியோதரை செய்கிறதுக்கு, puli sadam செய்கிறதுக்கு அரிசி சாப்பாடு வடிக்க போகிறோம். வடிக்கிறதுக்கு நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சு வாஷ் பண்ணி நல்லா ரெண்டு தரம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் நான் வந்து உல வச்சு சாப்பாடு வடிக்க போகிறேன். நல்லா உலக்காஞ்சி வாட்டி அரிசி கொட்டி சாப்பாடு முதல்ல வடிச்சிக்கலாம். அப்புறமேட்டுக்கு புளியோதரைக்கு அது ரசம் வச்சு நம்ம போட்டு கிளற போகிறோம்.
இப்போ நம்ம புளியோதரை தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். சொல்லுங்கம்மா, என்னென்ன தேவை?
புளியோதரைக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம், கொஞ்சமாக மிளகாய், கருவேப்பிலை, தனியா, கொஞ்சம் பூண்டு.
ஆ
இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி செஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம இது ஒன்று எல்லாத்தையும் வறுத்துக்க போகிறோம். இப்போ உளுத்தம்பருப்பு, மிளகு, தனியா, வெந்தயம், காஞ்ச மிளகாய், சீரகம், கருவேப்பிலை, இது எல்லாம் போட்டதுனால வறுக்கும் போதே வாசனை நல்லா வருது பாரு.
வறுத்தாச்சு. கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் ஊற வச்சு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒலை நல்லா காஞ்சி போச்சு. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு காஞ்சி வாட்டி அரிசி கொட்டிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்த வாட்டி வடிச்சுக்கலாம் சாப்பாடு. வடிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அது அதுலேயே நம்ம ரசம் வச்சுக்கலாம். இது வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா ஆறி போச்சு. இதை மிக்சியில் கொட்டி நல்லா அரைச்சிக்கலாம்.
ம்
புளி திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வடியில் வடிகட்டிக்கலாம். இப்படி வடிகட்டி இந்த புளி தண்ணியில் அடியில் கல் மண் இருக்கும். இதை வந்து நம்ம லேசாக இப்படி நல்லா அடியில் இருக்கிறது எடுத்து ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா அடியில் எப்படி இருக்குதுன்னு கல் மண்ணெல்லாம் நிறைய இருக்குதா? அது சாப்பாட்டுக்கு இதுதான் முக்கியம். நம்ம புளிசோறு ஆக்கிற ஆக்கணும்னு செய்யணுன்னா இதுதான். அந்த கல் மண் பற்றியா அதை எடுத்துக்கிட்டா தான் நம்ம வந்து சாப்பிடவே முடியும்.
ஆமாம், இல்லைனாக்கா மறுக்கு மறுக்குன்ட்டு வந்துச்சுனாக்கா புளிசோறும் வேண்டாம் சிங்கஞ்சோறும் வேண்டாம்னு விட்டு அடிச்சு விட்டு ஓட வேண்டியது தான்.
சாப்பாடு
ம்
சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் சாப்பாடு வந்து நல்லா குழையாத ஓரளவுக்கு நறுக்கு பதமாக வடிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது புளி சாப்பாட்டுக்கு, அந்த அளவுக்கு வடிக்கணும் சாப்பாடு. வெந்துக்கிச்சு. இன்னும் சும்மா ஒரு ஒரு அஞ்சு செ பத்து செகண்டு விட்டு வடிச்சுக்கலாம்.
ம்
சாப்பாடு இந்த அளவுக்கு இப்படி நசுக்குனா அடியில் அரிசி தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வடிக்கணும். குக்கரில் வைப்பாங்க, அது கரெக்டாக இருக்கும். ஆனால் குக்கர் சாப்பாடெலாம் தேவைப்படாது. அது அது வந்து உடம்புக்கு கெடுதல் தான். இந்த மாதிரி வடித்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம புளித்தொக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறோம்.
இந்த பேச்சுலர்ஸ் பசங்க, பேச்சுலர் ரூம்லேருந்து சமைக்க தெரியாமல் தடுமாறுறவங்க, கஷ்டப்படுறவங்க, இவங்களாம் புளி தொக்கு, தக்காளி தொக்கு, லெமன் தொக்கு, இந்த கருவேப்பிலை பொடி, இட்லி மிளகாய் பொடி, எள் மிளகாய் பொடி, இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒன்றா செ நீங்கள் சாதத்தில் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சாதம் ரெடி ஆகிடும். இதை போட்டு பரட்டி பரட்டி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் பார்த்துக்கலாம். அதனால் இது ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க. கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக தான் ஒவ்வொரு சமையலும் எப்படி பண்ணுறதுன்னு போட்டுட்ருக்காங்க. இது என்னது, கடலை பருப்புங்களா?
கடலைப்பருப்பு
கடலை பருப்பு.
கொஞ்சம், உளுத்தம் பருப்பு, பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகாய், கருவேப்பிலை.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு செவந்துக்கிட்டு வரணும், இன்னும் செவக்கலை.
இப்போதான் நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு வரும்.
ம் செவந்துக்கிச்சு நல்லா. இப்போ வேர்க்கடலை கொட்டலாம்.
வேர்க்கடலை, கடலக்கொட்டை,
எங்கள் ஊரில் கடலக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்ட்டு சொல்லுங்கள்.
ஆ பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றலாம். ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருக்கிறேன். இருந்தாலும் அந்த கல் மண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா வடிகட்டணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் நிறையா போடணும், சாப்பாட்டுக்கு உரைக்கிற மாதிரி.
ஆமாம், நார்மல் குழம்புக்கு.
ஆ கம்மியாக போடலாம். இது சாதத்தில் போட்டு கிளறதுனால கொஞ்சம் அதிகமாக போடணும் உப்பு. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரணும்.
ம்
பாருங்க, கொதி வந்துருச்சு, நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ இதில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம ரசம் நிறையா இருந்துச்சுன்னா நிறையா ஊற்றி போட்டுக்கலாம், கம்மியாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
ஆ பாருங்க, நல்லா கெட்டியாக வந்துருச்சு. கொஞ்ச நேரம் விட்டதும் இறக்கிக்கலாம். இது செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம வந்து அவசரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் தனியாக வருதுங்க பார்த்தியா? இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா ரசம் சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் தனியாக, இது தனியாக. இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சாப்பாடு அடித்து வச்சுருக்கிறீங்களா, இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் அதிகமாக வெந்திருந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். பளபளன்னு சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாத நல்லாயிருக்கும். சரிங்களா? சாப்பாடு நான் கரெக்டாக ப கரெக்டான பதத்தில் வடிச்சிருக்கிறேன். ஆனால் அதிகமாக கொஞ்சம் வெந்து போயிடுச்சு அப்படிங்கிறவங்க பற்றியா எந்த அளவுக்கு இருக்குதுங்க பற்றியா? சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கொஞ்சமாக நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோமா கொஞ்சம் அந்த சாப்பாடு பளபளன்னு வந்துடும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா நைஸாக இருக்கும். இப்போ இதில் வந்து அதை ஊற்றி கிளறிக்கலாம். கொஞ்சம் இந்த சாப்பாட்டில் கொஞ்சம் பவுட்ரு போட்டுக்கலாம், அரைச்சி வச்சுருக்கிற மாதிரியே தான்.
நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம். ஒன்றும் இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்பட பொருள் எதுவும் தேவையில்ல. பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும். இது நாங்கள் செ நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் நாளை ஒரு சமையலில் சந்திப்போம்.